வளமுடன். ஓம் நமச்சிவாய. விநாயகருக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று பலரும் கேட்கிறார்கள். விநாயகருக்கு பூஜை செய்வது மிகவும் எளிது. மற்ற கடவுளைப் போலல்லாமல் மிகவும் எளிமையில் இந்த பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மாசிப்பச்சை, கையாத்தகரை, வில்வம், ஊமத்தை, நொச்சி, நாயுருவி, சுத்தரி, வன்னி, அலரி, காட்டு அத்தி, எருக்கு, மருது, விஷ்ணுகரத்தை, மாதுளை, தேவதாரு, மரு, நெல்லி, சிறுசெண்பகம், செந்தாளி, பாதிலி, அருகு ஆகிய இருபத்தி ஒன்றும் விநாயகரின் பூஜைக்கு உரியவையாகும். அருகும் வன்னியும் இவற்றில் சிறப்பானவை. அருகம்புல் எப்போதும் ஆனைமுகன் ஆனந்தப்படுத்திவிடும். தாழம்பூவும் துளசியும் விநாயகர் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது பெரியோர் கருத்து. கொழக்கட்டை எனப்படும் மோதகம் கணபதி பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். ஆகவே இதை நிவேதனம் செய்யலாம். யானைக்கு மிகவும் பிடித்தமான ஆகாரம் அரிசியும் வெல்லக்கட்டியும் தேங்காயுமே ஆகும். இவைகளை கொண்டே மோதகம் தயாரிக்கப்படுகிறது. கொழுக்கட்டையில் வெளியில் மாப்பண்டமும் அதன் உள்ளே பூரணமும் உண்டு. பூரணம் இல்லாமல் மாப்பண்டம் சுவைப்பதில்லை. அதேபோல் பூரணம் பிரம்மத்தை அறியாத மனித வாழ்வில் சுகமில்லை, அதில் அர்த்தமில்லை. இந்த தத்துவத்தின் சின்னமாகத்தான் கொழுக்கட்டை விளங்குகிறது. எம்பெருமானே, வெளியே நான் காட்சியளித்தாலும் என்னுள்ளே பூரணம் இருந்து என்னை புனிதப்படுத்துவது நீ என்றோ? என்னையே நான் ஆத்ம நிவேதனம் செய்கிறேன் என்பது போல் மோதகத்தில் மோகன விளக்கம். ஆத்ம நிவேதனம் ஆகிவிட்டால் அதைவிட ஆனந்தமயம் வேறென்ன உண்டு? அதனால்தான் காவடி பகவான் முதாகரத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் என்று ஏற்றத்துடன் பாடி மகிழ்ந்தார். ஓம் நமச்சிவாய.